நம்ம super star rajinikanthோட வாழ்க்கையை, அதாவது திரையுலக வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கிமு கிபி மாதிரி கோமு கோப்பி அப்படின்னு பிரிச்சிடலாம். அது என்ன கோமு கோப்பினா, கோச்சரியானுக்கு முன் கோச்சரியானுக்கு பின். கோச்சரியானுக்கு முன்னு வரையும் பார்த்தீங்கன்னா super star rajinikanth தான் தமிழ் சினிமாவின் நம்பர் 1. அவருடைய 1-2 படங்கள் நடுவில் தோல்வி அடைந்தாலும் கூட அவருடைய அந்த super star சிம்மாசனம் வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரத்தோடு தான் இருந்துச்சு. ஆனால் அவருடைய உடல்நலம் கெட்டு ஓய்வு பெற்று மீண்டும் கோச்சரியான் மூலம் ரீஎன்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த 2 அடி ஏறுனா 8 அடி சறுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. கோச்சரியான் ரிசல்ட் உங்களுக்கே தெரியும், ஃப்ளாப்பு. லிங்காவும் ஃப்ளாப்பு, ஏகப்பட்ட பிரச்சனை வேற பண்ணாங்க. அதுக்கப்புறம் கபாலி மிகப்பெரிய ஓப்பனிங், அந்த படம் லாபமான படம்னு நமக்கு தெரியும். காலா வந்து பெருசாக போகலை. 2.0 பெருசாக எதிர்பார்த்தும் அதுவும் பார்த்தீங்கன்னா தமிழில் பெருசாக போகலை. பேட்டை மிகப்பெரிய வெற்றி படம். ஆனால் அடுத்து வந்த தர்பாரும் அண்ணாத்தையும் மறுபடியும் காலை வாரி விட்டுருச்சு. அப்புறம் jailer இல் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக வந்து நின்னார். திடீர்னு அவர் மகள் லால் சலாம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டாங்க. vettaiyanும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப கீழேயும் போகல, மேலே இழுத்து விடல, அப்படியே சமாளியாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இதுதான் இந்த நிலவரம். சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ரஜினியோட அந்த ஸ்பீடு கம்மியாயிடுச்சா, இல்லை ரஜினியோட அந்த ஃபார்முலாலாம் நீர்த்து போயிடுச்சா அப்படின்னு கேட்டால், மிக முக்கியமாக அதெல்லாம் வந்து காரணமாக இல்லையா அப்படின்னு சொல்கிறத விட rajini அவர்கள் தேர்ந்தெடுத்த இயக்குநர்கள் தான் நிறையா சினிமா அவர்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக பா ரஞ்சித்தோட 2 படங்கள் பண்ணார் பார்த்தீங்களா, கபாலி, காலா, ரெண்டுமே rajini ரசிகர்களையே முழுசாக திருப்தி பண்ணலை அப்படிங்கிறதான். அதாவது அவருடைய கேரியரில் தர்பார் மாதிரி அண்ணாத்த மாதிரியான ஃப்ளாப்பு கூட பரவாயில்லைங்க, அட்டர் ஃப்ளாப்பு தான். ஆனால் அது ரெண்டும் rajini படமாகவே இருந்துச்சு. ஆனால் கபாலியும் காலாவும் அப்படி இல்லை. ஸோ rajini அவர்கள் மிகப்பெரிய அளவில் யோசிக்கிறது, தப்பி தவறி கூட ஒரு படம் ஃப்ளாப் ஆகலாம், ஆனால் அது நம்ம ஃபார்முலா இல்லாமல் கபாலி மாதிரி காலா மாதிரி ரசிகர்களுக்கு வந்து ரிப்பீட் கொடுக்காத ஒரு படமாக இருக்க வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ வந்திருக்காராம். ஸோ இதன் விளைவாக தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இனிமே வந்து சமூக கருத்துக்கள்ங்கிற பேரில் வந்து ஒன் சைடாக படம் எடுக்கிற இயக்கங்களோட நாம் வந்து படம் பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாரு. இதனால தான் மாரி செல்வராஜையே நம்ம super star rajinikanth reject பண்ணிட்டாரு அப்படின்னு தகவலை சொல்லியிருந்தோம். ஆனால் அது நேற்று, இன்னைக்கு திடீர்னு ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் அவர்கள் இம்மீடியட்டாக ரஜினியோட அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு போய் ரஜினியை சந்தித்து பேசினாராம். பேசுனது ரஜினிக்கு ஒரு கதை சொல்லி, ஏற்கனவே ஒரு கதை சொல்லி அது வந்து பண்ணாமல் போயிட்டாரு, அரசியல் கதை அப்படிங்கிறாரு. ஆனால் இப்போ வெற்றிமாறன் ரஜினிக்குன்னு டெய்லர் மேடா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி போய் சொல்லியிருக்காரு. கேட்ட ரஜினிக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சாம். ஆனாலும் கூட வெற்றிமாறனும் பார்த்தீங்கன்னா அந்த சமூக அக்கறை கலந்த படங்கள் எடுக்கிறதுல வந்து மும்முரமாக இருக்காரு. அது இப்போ நம்ம கேட்கவே தேவையில்லை. ஸோ அதனால் வேற ஏதோ இஷ்யூ வந்துருமோ அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் ரஜினிக்கு வந்து யோசனையாக இருக்கான். ஸோ அதெல்லாம் வெற்றிமாறனோட மீண்டும் ஒரு சந்திப்பில் நிறைய அலசி ஆராய்ந்து சீன் பை சீன் விவாதம் பண்ணுனா கண்டிப்பாக rajini அவர்கள் அதற்கு ஓகே சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த சந்திப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் super star rajini நடிக்க போகிற படத்தோட அறிவிப்பு சொல்லலாங்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு தெளிவு வரும்னு நம்ம நம்பலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.